உங்ககிட்ட ஆரம்பம்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா பினிஷிங் தான் சுத்தமா சரியில்லை. இப்படி வந்து நம்ம எல்லாருமே புலம்புற மாதிரி தான் சிஎஸ்கேவோட பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் வந்து ஆயிப்போச்சுங்க. ஏன்னா மடமடன்னு சொல்லிட்டு 5 விக்கெட் எடுத்தவங்க அதுக்கப்புறம் விக்கெட்டே எடுக்காம RCB நிறைய ரன் அடிக்க விட்டுட்டாங்க. இன்னைக்கு மேட்ச்ல என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா RCB தான் வந்து டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து சூஸ் பண்ணாங்க. சரிப்பா இவங்க ஒரு மிகப்பெரிய டார்கெட்டை கொடுக்க போறாங்க அப்படின்னு தான் நம்ம நினைச்சோம். அதுக்கு தகுந்தாப்புல டுப்ளிசஸ் வந்து ஸ்டார்டிங்ல வந்த மனுஷன் வேற லெவல் இன்னிங்ஸை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாருங்க. அவர் பாட்டுக்கு 4 அடிச்சு பட்டைய கலப்ப ஆரம்பிச்சிட்டாரு. இதனால 4 ஓவருக்கே RCB 40 run வந்து எடுத்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னா நம்ம என்ன நினைச்சோம்னா, என்னப்பா இவங்களை இப்படி அடிக்க விட்டுட்டு இருந்தா எப்படி, ஃபர்ஸ்ட் விக்கெட் எடுக்கணும்ல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதாங்க முஸ்தபிசுர் ரஹ்மான் வந்தாரு. வந்த மனுஷன் அவரோட ஃபர்ஸ்ட் ஓவர்ல ரொம்ப அழகா டுப்ளிசஸை வந்து தூக்கிட்டாரு. இந்த விக்கெட்டை எடுக்கிறதுக்கு முக்கிய காரணம் ரச்சின் ரவீந்திரா அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா மனுஷன் வந்து வேற லெவல் கேட்சை வந்து பிடிச்சிட்டாரு. இந்த விக்கெட்டை எடுத்ததோட நிக்காம அடுத்து வந்து ராஜத் பட்டிதாரையும் முஸ்தபிசுர் ரஹ்மான் வந்து டக் அவுட் வந்து பண்ணிட்டாரு. இந்த 2 விக்கெட் எடுத்ததுக்கு அப்புறம் தான் சிஎஸ்கேக்கு வந்து நம்பிக்கையே வந்துச்சுங்க. சரி அடுத்தடுத்த விக்கெட்டை எடுத்துடலாம்னு நினைக்கும் போது அப்போதான் மேக்ஸ்வெல் வந்தாரு. மேக்ஸ்வெல் வந்தோடனே எப்பா இவர் டேஞ்சரான ஆளாச்சே, இவரோட விக்கெட்டை மொதல் எடுக்கணுமே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் போது அழகா தீபக் சாகர் வந்து ஃபர்ஸ்ட் பால்லே மேக்ஸ்வெல்லை வந்து அவுட் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் 42 ரன்னுக்கே 3 விக்கெட் இழந்து RCB தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. இதை வந்து பார்க்கும்போது நம்ம என்ன நினைச்சோம்னா, எப்பா இப்படி இருந்தாலும் விராட் கோலி வந்து களத்துல வந்து இருக்காரு, இவர் வேற லெவல் இன்னிங்ஸை கொடுத்தாரு, ரொம்ப கஷ்டமா போயிரும் அப்படின்னு நினைச்சோம். அதுக்கு தகுந்தாப்புல விராட் கோலி ஒரு 6 எல்லாம் வந்து அடிச்சு கொஞ்சம் கொஞ்சமா இன்னிங்ஸ் வந்து பில்ட் பண்ண வந்து ஆரம்பிச்சாருங்க. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா முஸ்தபிசுர் ரஹ்மானோட பால்ல வந்து விராட் கோலி வந்து அவுட் ஆயிட்டாரு. இந்த விக்கெட் எடுக்கிறதுக்கு முக்கிய காரணம் ரஹானே அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா மனுஷன் வந்து பாத்தீங்கன்னா விராட் கோலியோட கேட்சை பிடிச்சு ஆல்மோஸ்ட் வந்து பிடிச்சிட்டாரு. ஆனா அவர் கேட்சை பிடிச்சிட்டே பவுண்டரி லைனை நோக்கி வந்து தள்ளி வந்து போயிட்டாரு. இதை வந்து பார்த்தோன்னே எப்பா இப்படியே போனா வந்து இது 6 ஆக வாய்ப்பு இருக்கு, பேசாம நம்ம ரச்சின் ரவீந்திராவுக்கு இந்த கேட்சை போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாலை வந்து அவர்கிட்ட வந்து தூக்கி போட்டாரு. அதனால ரச்சின் ரவீந்திராவும் அழகா வந்து கேட்சை பிடிச்சு விராட் கோலியை வந்து பிளான் பண்ணி வந்து தூக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அதே ஓவர்ல முஸ்தபிசுர் ரஹ்மான் வந்து நல்லா விளையாண்டுட்டு இருந்த கேமரான் கிரீனே வந்து தூக்கிட்டாருங்க. இதனால RCB 78 ரன்னுக்கே 5 விக்கெட் இழந்து தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, எப்பா இதுக்கப்புறம் RCB batsmen வந்து யார் விளையாட போறாங்க, அதுதான் நல்ல நல்ல பேட்ஸ்மேன்ஸ் எல்லாருமே அவுட் ஆயிட்டாங்களே, இவங்க வந்து 150 ரன்னு தான் வந்து எடுப்பாங்க, CSK நல்ல ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருவாங்க அப்படின்னு தான் நம்ம நினைச்சோம். ஆனா அப்பதாங்க அனுஜ் ராவத்தும் தினேஷ் கார்த்திக்கும் வேற லெவல் பார்ட்னர்ஷிப் வந்து போட்டுட்டாங்க. ரெண்டு பேருமே சும்மா கிடைக்கிற கேப்லலாம் 6 4ன்னு சொல்லிட்டு அடிச்சு விளாசி தள்ளி பட்டையை கிளப்பிட்டாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை உடைக்கணும் உடைக்கணும்னு சொல்லிட்டு நம்மளோட CSK பவுலர்ஸும் வந்து ட்ரை பண்ணாங்க. ஆனா துஷார் தேஷ்பாண்டே வந்து அவர் பாட்டுக்கு ஒய்டு எக்ஸ்ட்ராஸா வந்து கொடுத்து ரன்னை வாரி இறைச்சு கொடுத்துட்டாரு. இதனால இன்னைக்கு 20 ஓவர் முடிவுல RCB 173 run வந்து எடுத்துட்டாங்க. உண்மையிலே இந்த ஸ்கோரை பார்க்கும்போது வயித்தெரிச்சலா தான் வந்திருக்கு. ஏன்னா CSK ஸ்டார்டிங்லேயே கொடுத்த பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் மாதிரி கடைசி வரைக்கும் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா RCBயை கொஞ்சம் வந்து கண்ட்ரோல் பண்ணிருக்கலாம். ஆனா இடையில வந்து லூஸ் விட்டனால அவங்க பாட்டுக்கு RCB வெளுத்து கட்டிட்டாங்க. உண்மையிலே இந்த ஸ்கோரை பார்க்கும்போது ட்ரிக்கியான ஸ்கோர் மாதிரி தான் வந்து தெரியுது. இந்த மேட்சை CSK வந்து வின் பண்ணணும் அப்படின்னா பவர் பிளேல நல்ல ஒரு அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்தினா மட்டும்தான் வந்து வின் பண்ண முடியும். பொறுத்து வந்து பார்க்கலாம் CSKவோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், CSKவோட பவுலிங் பர்ஃபார்மன்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.